Welcome நண்பா KMS. நம்ம சேனல் இது வரைக்கும் லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோ 2015 மாடலுங்க. TN 57 வண்டி, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஒயிட் கலர் வண்டி. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸும் 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இன்ஜினு பாடி லைன் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் இல்லை. வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு 3 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. நாம் 3 லட்சம் கொடுக்க போகிறதில்ல. 2.80ம் கிடையாது, 2.70ம் கிடையாது. டீலர் ரேட்டே 2.50. நாம் அதுவும் கொடுக்க போகிறதில்ல. 2.50ஐயும் உடச்சி தான் கொடுக்க போகிறோம். வண்டி வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்க. ஒரு 2.40, 2.30 கூட எடுத்து கொடுக்குறேங்க உங்களுக்காக. வண்டி கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. ஐடியா இருக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்கள். 2015 மாடலு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வித் LPGயோடு இருக்குது. LPG என்டாஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல தெளிவான வண்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே எடுத்துடுங்க. இந்த ரேட்டுக்கு டீலருக்கே இந்த ரேட்டு கிடைக்காது. உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். வண்டி நல்ல தெளிவான வண்டி. உடனே கால் பண்ணுங்கள், வண்டியை எடுத்துடுங்க. வண்டி நிற்காது, உடனே போயிடும். ஏன்னா இந்த மாடலு இந்த ரேட்டுக்கு இவ்வளோ தெளிவான வண்டி LPGயோட கிடைக்காது.